ஹலோ காய்ஸ், வணக்கம், welcome. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மே ஒன்று உழைப்பாளர் தினம். அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தன்னோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உழைப்பை மட்டுமே ஊதியமா வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்திய அரசு வந்து இந்தியாவுடைய உயரிய விருதான பத்மா அவார்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது முன்னாடியே சொல்லிட்டாங்க. பட் இப்ப ரீசெண்டா தான் அந்த அவார்ட்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த பதிமூணு பேர் இருக்காங்க. அதுல மூணு பேருக்கு பாத்தீங்கன்னா PadmaBhushan அவார்டும், பத்து பேருக்கு பாத்தீங்கன்னா PadmaShri அவார்டும் கொடுத்திருக்காங்க. அவங்களாம் யாருன்றதை பாத்துருவோம். முதலாவதா பாத்தீங்கன்னா ஸ்ரீ NalliKuppuswamiChetti, அவர் வந்து ட்ரேட் அண்ட் இண்டஸ்ட்ரிக்காக வாங்கியிருக்காரு. இரண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீ எஸ் அஜித் குமார் அவர்கள், வேற யாருமே இல்லைங்க, தலை ஏகே அவர் தான். அவருக்கு இன்னைக்கு பிறந்தநாளும் கூட. அவருக்கு நம்ம சார்பா அவரு விஷ் பண்ணிடுவோம். Wish many more happy returns of the day Ajith Kumar sir. அதற்கப்புறமா பாத்தீங்கன்னா மிஸ் Shobana சந்திரகுமார் வந்து கலைத்துறைக்காக இன்னொரு அவார்டு வாங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டாயிரத்தி ஆறுல பாத்தீங்கன்னா PadmaShri அவார்டும் வின் பண்ணியிருந்தாங்க. அதற்கப்புறமா ஸ்ரீ குருவாயூர் தோரை அவர்கள் வந்து கலைத்துறைக்காக இன்னொரு அவார்டு வின் பண்ணியிருக்காரு. ஸ்ரீ கே தாமோதரன் பாத்தீங்க அப்படின்னா சமையல் கலைக்காக அவார்டு வின் பண்ணியிருக்காரு. அதற்கப்புறமா ஸ்ரீ லட்சுமிபதி ராமசுப்பையா பாத்தீங்க அப்படின்னா லிட்ரேச்சர் அண்ட் எஜுகேஷன் ஜேர்னலிசம்காக வாங்கியிருக்காரு. அடுத்து ஸ்ரீ எம் டி ஸ்ரீனிவாஸ் பாத்தீங்க அப்படின்னா சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்காக வாங்கியிருக்காரு. ஸ்ரீ புரிசை குப்பண்ண சம்பணன் பாத்தீங்க அப்படின்னா கலைத்துறைக்காக வாங்கியிருக்காரு. அதற்கடுத்து ஸ்ரீ RavichandranAshwin பாத்தீங்க அப்படின்னா விளையாட்டுத்துறைக்காக வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா ஸ்ரீ ஆர் ஜி சந்திரமோகன் பாத்தீங்க அப்படின்னா ட்ரேட் அண்ட் இண்டஸ்ட்ரிக்காக வாங்கியிருக்காரு. அடுத்து ஸ்ரீ ராமகிருஷ்ணன் தேவசேனாபதி அவரும் கலைத்துறைக்காக வாங்கியிருக்காரு. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீனி விஸ்வநாதன் பாத்தீங்க அப்படின்னா லிட்ரேச்சர் அண்ட் எஜுகேஷனுக்காக வாங்கியிருக்காரு. கடைசியா பாத்தீங்கன்னா ஸ்ரீ வேலு ஹாசன் பாத்தீங்க அப்படின்னா கலைத்துறைக்காக வாங்கியிருக்காரு. இவங்க எல்லாருக்குமே பாத்தீங்க அப்படின்னா இன்று உழைப்பாளர் தின வாழ்த்துக்களும், பிளஸ் அதோட அவங்க எல்லாருமே அவார்டு வின் பண்ணதுக்கு அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் கொடுக்கலாம். அண்ட் எல்லாரும் மறக்க வேணாம், இன்னைக்கு மே ஒண்ணு கடினமா உழைங்க. உங்களுக்கு பிடிச்ச துறையில நீங்க எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, பிடிக்காமலும் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அது எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிங்க அப்படின்னா அதுக்கான ஊதியம் வந்து கண்டிப்பா உங்க கையில வந்து சேரும். கஷ்டப்பட்டு உழைங்க. என்னுடைய சார்பா எல்லாருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய்.